அன்பான நேயர்களே, welcome to Budget Tours and Travels Madurai. இது அலாவுதீன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து ராமேஸ்வரத்தில் உள்ள தனுஷ்கோடி என்ற இடத்துல இருக்கிற இந்த புராதன நினைவு சின்னங்கள். இது வந்து எழுபதுகளில் நடந்த ஒரு எழுபதுகளில் நடந்த ஒரு சீற்றத்தில் வந்து அந்த ஊரே மொத்த ஊரே அழிஞ்சிருச்சு. அது எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதில் மிச்சம் இருக்கிறது வந்து ஒன்று ரெண்டு இடம்தான். அதாவது இந்த சர்ச்சு ஒன்று, எதிர்க்க உள்ள ஒரு ரயில்வே ஸ்டேஷனோட காரிடர் ஒன்று. இப்போ மிச்சம் இருக்கிற இடங்கள்லாம் மொத்தமாக அழிஞ்சு போயிடுச்சு, எதுவும் இல்லை. ஆனால் இதுகளை பார்க்குறதுக்காண்டி மக்கள் வந்து ஒரு நாளைக்கு லட்சம் லட்சம் பேர் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அரசாங்கம் வந்து முறையான ஒரு செயல்களை செஞ்சால் இது நல்லாயிருக்கும். என்ன சொல்ல வரோம்னா, இப்போ வந்து ஒரு நாலு சுவர் மட்டும் இருக்குது, மிச்சம் எதுவுமே இல்லை. அங்கிட்டு ஒரு ரெண்டு தூண் இருக்குது, அதை தவிர்த்து வேறு எதுவுமே இல்லை. இதை வந்து கொஞ்சம் நினைவு சின்னங்களாக மாற்றி இதை வந்து இன்னும் அழிஞ்சு போயிடாமல் இன்னி வர்ற ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் வர்ற மக்களுக்கு இங்கனக்குள்ளே ஒரு கோட்டை கூட இருந்தது தெரியாமல் போயிடும். இதை கொஞ்சம் காப்பாற்றி மக்களோட பார்வையில் வச்சா நல்லாயிருக்கும். இதை சுற்றி ப்ரைவேட்டாக கடைகள் வச்சு இந்த மாதிரி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அது வேறு விஷயம். அதனால் ஒன்றும் பாதிப்பு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இவங்கெல்லாம் இருக்கிறதுக்காண்டி தான் அந்த இடங்கள்ல வந்து ஒரு நினைவு சின்னம் பாதுகாக்கப்படுது. அரசாங்கம் வந்து என்ன செய்யணும்னா, பல நாடுகளில் நம்மளும் வீடியோக்களில் பார்க்குறோம், ஒரு சில நினைவு சின்னங்களை வந்து அரசாங்கம் வந்து அப்படியே பாதுகாத்து மக்கள் பார்வையில் வைக்கிது. இங்கே வந்து இந்த கோட்டையில் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அதுவும் கீழே விழுந்துடும். இது வந்து மக்கள் பார்வையில் இப்படி ஒரு இடம் இருக்குது, இருந்துச்சுன்றதை காட்டுறதுக்கே உங்களுக்கு பழைய ஃபோட்டோக்கள் மட்டும்தான் தேவைப்படும், வேறு ஒன்றும் பார்க்குற மாதிரி இருக்காது. அதனால் அரசாங்கம் இதை வந்து கொஞ்சம் பாதுகாத்தா மக்கள் பார்வைக்கு நல்லா இருக்குன்றத நாங்கள் வந்து தெரியப்படுத்திக்க விரும்புகிறோம். இன்னும் ஒன்று, இந்த சுற்றுச்சூழல் வந்து ரொம்ப மட்டமாக இருக்குது, ரொம்ப கேவலமாக இருக்குது. எங்கிட்டு பார்த்தாலும் ஒரே யூரின் வாடையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் சுற்றி பார்த்தோம்னா கருவு காட்டுக்குள்ளே ஃபுல்லாக பீர் பாட்டிலும் விஸ்கி பாட்டிலும் ஒயின் பாட்டிலுமா இருக்குது. இது வந்து நல்லதுக்கு இல்லை. பொதுமக்கள் வந்து அளவுக்கு அதிகமாக கூடுற இடம். இதில் வந்து மற்ற விஷயங்கள்லாம் நடக்கிற மாதிரி தெரியுது பார்த்தா. இதையும் ஒரு கவனக்குறை கவனத்தில் அரசாங்கம் எடுத்து இந்த தனுஷ்கோடியை வந்து மக்கள் பார்வைக்கு ஒரு சுற்றுலா தலமாக ஆக்கினால் நன்றாக இருக்கும். அதுதான் நம்மளோட வேண்டுதல், வேண்டுகோள். வேறபடி இங்கே சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த இப்போ நீங்கள் நடந்து போகிறது வந்து இப்போ அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட ஒன்று. இது என்னென்னா, மெரினா பீச்சில் இந்த மாதிரி நடைபாதைகள் வந்து ஹேண்டிகேப்ஸுக்காண்டி செஞ்சுருக்கிறாங்க. அதை ஃபாலோ பண்ணி இவங்களும் போட்டிருக்கிறாங்க. அது ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் இதுகளை பாதுகாக்கிற மாதிரி வேறு எதனாச்சும் பண்ணால் நல்லாயிருக்கும். அது அரசாங்கம் தான் யோசிக்கணும், நம்ம யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நன்றி மக்களே, பார்த்து விட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you.